சுருக்கமான சிலுவை பாதை. இயேசுவின் விலையேறப்பெற்ற திருஇரத்தத்தின் வல்லமையால் சிலுவை பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என் ஆண்டவராகிய இயேசுவே, எனக்காக மரிக்கச் செல்லும் இந்த துக்கத்தின் பாதையை நீங்கள் உண்மையான அன்புடன் மேற்கொண்டீர்கள். நான் பலமுறை நன்றி மறந்து உங்களை கைவிட்டேன். ஆனால் இப்போது என் முழு இருதயத்துடன் உங்களை நேசிக்கிறேன். உங்களை புண்படுத்தியதற்காக உண்மையிலேயே வருந்துகிறேன். என் கடவுளே, என்னை மன்னிக்கவும், இந்த பயணத்தில் உங்களுடன் வர அனுமதியுங்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இறைவா இயேசுவே, நீதியற்ற தீர்ப்பால் மரணதண்டனை பெற்றீர். உமது அமைதியான ஏற்பும் பணிவும் எங்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. பிலாத்துவின் முன் நின்றபோது மனித குலத்தின் பாவங்களை ஏற்றுக்கொண்டீர். உமது இரத்தம் எங்கள் இருளை அகட்டி ஒளியை தருவதாக. உமது தியாகத்தால் எங்களுக்கு மீட்பை தந்தருளும் இயேசுவே, உம்மை போற்றுகிறோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். பாரமான சிலுவையை தோளில் ஏற்றுக்கொண்ட இறைவா, உமது அன்பு எவ்வளவு ஆழமானது! எங்கள் பாவச்சுமையை நீர் ஏற்று மீட்பின் பாதையில் நடந்தீர். உமது விருப்பத்துடன் எடுத்த சிலுவை எங்கள் வாழ்வின் சிலுவைகளை ஏற்க கற்றுத்தருகிறது. வலியையும் துன்பத்தையும் அன்போடு ஏற்றுக்கொண்டீர். உமது திருஇரத்தம் எங்களை புனிதப்படுத்தி வழிநடத்துவதாக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். தளர்ந்த உடலோடு முதல் முறையாக விழுந்த இயேசுவே, உமது பலவீனத்தில் காட்டிய வலிமை எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது.
சிலுவையின் பாரத்தால் நிலத்தில் விழுந்தும் எழுந்து தொடர்ந்தீர். எங்கள் வீழ்ச்சிகளில் நீர் எங்களோடு இருப்பதை உணர்கிறோம். பாவத்தில் விழும்போது எங்களை தூக்கி நிறுத்தும் இயேசுவே, உமது இரத்தத்தால் எங்களை கழுவி புதுப்பித்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். துயரம் நிறைந்த அன்னை மரியாவை சந்தித்த இயேசுவே, இரு இதயங்களின் வேதனையை காண்கிறோம். தாயின் கண்களில் வழிந்த கண்ணீரும் மகனின் வேதனையும் ஒன்றிணைந்த அந்த தருணம் எங்கள் துன்பங்களில் அன்னை மரியாவின் பரிந்துரையை பெற அருள் புரியும். உங்கள் இருவரின் உறவு எங்களுக்கு ஆறுதலை தருகிறது. உமது விலையேறப்பெற்ற இரத்தம் எங்களை காத்தருளட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். சிமோனைப் போல எங்களையும் உமது சிலுவையை சுமக்க அழைக்கிறீர் இயேசுவே. முதலில் தயங்கியவன் பின்னர் அன்போடு உதவினான். எங்கள் சகோதரர்களின் சுமைகளை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாரும். உமது பாடுகளில் பங்கேற்க எங்களுக்கு அருள் புரியும். உமது இரத்தத்தின் வல்லமையால் எங்களை சேவைக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. துணிந்து முன்வந்த வெரோனிக்காவைப் போல எங்கள் இதயங்களையும் அன்பால் நிரப்பும் இயேசுவே. உமது இரத்தமும் வியர்வையும் படிந்த முகத்தை துணியால் துடைத்த அவளது அன்பு. அந்த துணியில் பதிந்த உமது திருமுகம் எங்கள் ஆன்மாவிலும் பதியட்டும். சிறிய அன்பு செயல்களின் மூலம் உம்மை சந்திக்க எங்களுக்கு உதவும். உமது இரத்தமே எங்கள் பாவக்கரைகளை துடைத்து புனிதப்படுத்துகிறது.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இரண்டாம் முறையாக விழுந்த இயேசுவே, உமது பெருந்துன்பத்தை உணர்கிறோம். மீண்டும் விழுந்தும் விடாமுயற்சியுடன் எழுந்தீர். எங்கள் மீண்டும் மீண்டும் செய்யும் பாவங்களுக்காக மன்னிப்பு அருளும். திரும்ப திரும்ப வீழ்ந்தாலும் எழ துணிவு தாரும். உமது விலையேறப்பெற்ற இரத்தம் எங்கள் பலவீனங்களை வெல்ல பலமளிக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். அழுது கொண்டிருந்த பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன இயேசுவே, உமது துன்பத்திலும் மற்றவரை பற்றிய அக்கறை கொண்டீர். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று எச்சரித்தீர். உமது அன்பு எங்களை சுயநலத்திலிருந்து விடுவிக்கட்டும். எங்கள் கண்ணீரை உண்மையான மனம் வருந்துதலாக மாற்றும். உமது இரத்தத்தால் எங்கள் இதயங்களை புதுப்பிக்கவும் மாற்றவும் செய்யும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். மூன்றாம் முறையாக விழுந்த இயேசுவே, உமது முழுமையான அர்ப்பணிப்பை காண்கிறோம். மிகுந்த சோர்வும் வலியும் இருந்தும் கல்வாரியை நோக்கி எழுந்து நடந்தீர். எங்கள் முற்றிலும் தளர்ந்த நேரங்களில் உமது வல்லமை எங்களுக்குள் செயல்படட்டும். ஆழமான வீழ்ச்சிகளிலிருந்தும் எழுந்து வர உதவும் இயேசுவே, உமது இரத்தம் எங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் பாய்ந்து புதுவாழ்வு தரட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். ஆடைகள் உரிக்கப்பட்ட இயேசுவே, உமது மனித கண்ணியம் அவமானப்படுத்தப்பட்டது. எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் உமது தாழ்ச்சி எங்களை வியக்க வைக்கிறது.
உலக பற்றுகளிலிருந்து எங்களை விடுவிக்க உதவும். எங்கள் உள்ளார்ந்த எண்ணங்களையும் குற்றங்களையும் மறைக்காமல் உம்முன் வைக்க துணிவு தாரும். உமது இரத்தத்தால் எங்களை புனிதமாக்கி உண்மை ஆடையால் அலங்கரிக்கும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். கரங்களிலும் பாதங்களிலும் ஆணிகளால் அறையப்பட்ட இயேசுவே, உமது கொடிய வலியை எண்ணி வேதனைப்படுகிறோம். மன்னிப்பின் வார்த்தைகளை உதிர்த்த உமது அன்பு எங்களை வியக்க வைக்கிறது. எங்கள் பாவங்களால் உமக்கு ஏற்பட்ட காயங்களை நினைத்து மனம் வருந்துகிறோம். உம்மை சிலுவையில் அறைந்த எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். உமது விலையேறப்பெற்ற இரத்தம் எங்களை இரட்சிக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். பிதாவே, உமது கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி மரித்த இயேசுவே, உமது இறுதி மூச்சில் உலகின் மீட்பு நிறைவேறியது. சிலுவையில் தொங்கிய உமது தியாகம் எங்களுக்கு நித்திய வாழ்வின் வாசலை திறந்தது. உமது விரிக்கப்பட்ட கரங்கள் எங்கள் அனைவரையும் அரவணைக்கிறது. உமது மரணத்தால் எங்களுக்கு வாழ்வு கிடைத்தது. உமது விலையேறப்பெற்ற இரத்தம் எங்களை புனிதப்படுத்தி இரட்சிக்கிறது. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். உயிரற்ற உமது திருவுடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு துயரமுற்ற தாயின் மடியில் கிடத்தப்பட்டது. ஒவ்வொரு காயத்தையும் அன்னை மரியா கண்ணீருடன் தொட்டபோது அவரது இதயம் துடித்தது. உமது தியாகத்தின் முழுமையை எங்களால் உணர முடிகிறது. அன்னை மரியாவின் துயரத்தை எண்ணி நாங்களும் துக்கிக்கிறோம். உமது விலையேறப்பெற்ற இரத்தம் எங்கள் இதயங்களில் பதியட்டும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினான்காம் நிலை. புதிய கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவே, உமது அமைதியான இருப்பிடத்தில் உலகின் நம்பிக்கை அடங்கியிருந்தது. மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவதற்கான காத்திருப்பில் இருளிலும் ஒளி பிறக்கும் என்ற வாக்குறுதி. உமது கல்லறை எங்கள் பழைய வாழ்வின் முடிவையும் புதிய வாழ்வின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை எங்களுக்கு தந்தருளும். உமது விலையேறப்பெற்ற இரத்தம் எங்களை புதுப்பித்து உயிர்பெறச் செய்யட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இயேசுவே, சிலுவையின் வழியிலே நாங்கள் உங்களை பின்பற்ற உதவி செய்யும். துன்பத்தின் போது மனந்தளராமல் உங்கள் தியாகத்தை நினைத்து உறுதி பெற உதவவும். இப்போது நாங்கள் உங்கள் சிலுவையின் கீழ் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் எங்கும் எப்போதும் எங்களை பாதுகாக்க வேண்டுகிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.